thank <laughs> you இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு மிக சிறப்பாக நடந்துச்சு ஒவ்வொரு தான் பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது அந்த சவால்களை எல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழுவை முடிச்சிருக்கோம் அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஜஸ்ட் ஒரு பொதுக்கு மட்டுமே அல்லாமல் சங்கரதா சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிக்கிறது எங்களுடைய வழக்கமாக இருக்குது அதில் சங்கரதா சுவாமி விருதுகளை வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு டெலிகினேஷ் அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம் அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் நாள் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக சேவை பண்ணவங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு தீர்மானங்கள் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கு அது அறிவிப்பு வரும் அது வரும் எல்லாம் ம் இல்லை அது ஒரு நாங்கள் அதை சொல்லலை ஒரு உறுப்பினர் வந்து அதை முன்மொழிஞ்சாரு இருபத் இருபத்தி ச ச விதி என் இருபத்தாறு இருபத்தேழில் எங்கள் பயிலால் ஒரு பொதுக்குழு நடந்தால் நாங்கள் பொதுவாக தீர்மானங்களை நாங்கள் தான் டிக்ளேர் பண்ணுவோம் அறிவிப்போம் அவங்கக்கிட்ட கருத்து கேட்டு ஆதரவு போது அப்ரூவல் பண்ணுவோம் இங்கே வந்து என்னென்னா உறுப்பினர்கள் இருபத்தாறு இருபத்தேழில் எதாவது தீர்மானம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம் அந்த உறுப்பினர் கொண்டு வந்து பேசினதிலையே எல்லாரும் ஆமோகமாக அதை வெட்டு நீங்கள் தகவல் கிடச்சிருக்கோம் அதுவே அதை ஏற்றுக்கிட்டாங்க அது இல்லாம தீர்மானத்தில் நாங்க கொண்டு வந்த தீர்மானத்தில் அதையும் சேர்த்து மொத்தம் பத்து தீர்மானம் அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க இது முன் உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் ஆமாம் பண்ணி வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் இது அப்படியே எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லையே நீங்க கேளுங்க வெளியில சாப்பிட்டு போய் கேளுங்க

நாங்கள் வந்து இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னன்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் தண்டனை அது அது வந்து விதிக்கப்பட்டிருக்கு அது கூறப்பட்டிருக்கு ஸோ எங்களோட கோரிக்கை என்னன்னா தயவு செஞ்சு வந்து எதாவது அந்த மாதிரி தவறான விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து இது தைரியமாக என் பின்னாடி நான் நடிகர் சங்கம் இருக்கின்ற

அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது ஆஹ் தண்டனைகள் கொடுக்கப்படணுன்றது விரிவா போட்டுருக்கதுல இல்லை அதுதானே சொல்றங்க வணக்கம் இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்கள் வந்து தீர்த்தும் வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையும் அதுதான் அனானமெட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே அது வந்து மீடியாவுக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிகிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரமாக இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றத நாங்கள் வந்து தீர்மானிச்சுருக்கோம் இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லாம் இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்க தொழிற்சாலையில் இருக்கட்டும் அதுல வந்து ஆஃப் அப்படின்றது நடவடிக்கைகள் நாம என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சுகாதாரங்கள் அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது இருக்காங்க இல்லையா சார்ந்தவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பர் அனுப்ப போறோம் அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கும் இது வந்து இந்த நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்க வந்து இந்த நம்பருக்கு தெரிவி அதை எடுத்துக்கிட்டு வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கணும் ஸோ இந்த பிரஸ் மீட் மூலமாக கூட உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்தில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறிஞ்சீடு வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்க உடனடியாக புகார் அளிக்கலாம் தைரியமா இருங்க உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான நான் விதமானது அதுக்கப்புறம் எப்படி எடுக்க போறோம் அப்படின்றதுல நீங்க ஏற்கனவே வந்து எங்க சொந்தத்தின் சார்பாக ஒருத்தர் போன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்ப நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை என்பது பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில் நடிக்க வைக்கக்கூடாது அப்படின்றத நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போகிறோம் கேட்டுக்க போகிறோம் ஆனால் சங்கம் இந்த பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்கள் இங்கே இதன் மூலமாக சொல்லிட்டு இருக்கோம் நீங்கள் பயப்படாமல் எதுக்குமே நீங்கள் பயப்பட தேவையில்லை உடனடியாக புகார் அளிச்சீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும்

சமூகத்தில் இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் சோ நம்ம என்ன செய்யறோம்னா அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க புகார் அழிச்சிருக்காங்க நம்ம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல வேண்டாம் பேர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்ப அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளே சொல்ல வேண்டாம் இல்லையா ஒரே ஒரு விஷயம் நான் கேக்குறேங்க ஒரே ஒரு கேள்வி எனக்கு தெரியுதுங்க நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கு சார்

சினிமா துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரியறதுக்கு பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவறுக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகைகளை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதோ இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு பின்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல ஏன்னா வந்து நடந்துட்டு இருக்கு கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் பதிமூணு பேரை வந்து மிகப்பெரிய அத்துமீறல் அந்த ரேப் நடந்திருக்கு அதை வந்து சென்சேஷனை பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போக கூடாது போகிறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் இது வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன ஏன்னா எங்க சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டுதான் ஆகணும் இப்போ நான் நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் பல நான் என்ன சொல்றேன் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும் இப்ப நாம என்ன சொல்றோம்னா இப்ப நம்ம கிட்ட இந்த இந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்திருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன்

இன்னும் இன்னும் இது வந்து பொதுக்கார்கள் என்ன முழுக்க முழுக்க பொதுக்காரவோம் நீங்க எப்ப வேணாலும் வரலாம் என்ன வேணாலும் கேட்டு புரிஞ்சுக்கோங்க மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமே சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம் அதுக்கு ஒரு பொருட்சம் வருது

கோரல்ல நம்ம சந்திக்கப்படும் அப்படி எல்லாம் இந்த பிரச்சனை இல்லை. எப்போ நம்ம சந்திச்சிட்டாங்க அப்படி எல்லாம் போகாம அதனால அது பிரச்சனை இல்லை.

நேரடி பாதிப்பு முதல்ல இல்ல நாங்களே நடவடிக்கலாம் ஏன்னா ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்க வந்து பரிந்துரை பண்றோம்னா நீங்க என்ன கேட்டிங்க நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான் நாங்க ஒத்துழைக்காம இருப்போம் அதனுடைய நேரடி முதல் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போவோம் ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து

கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இதை ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அதுவும் இல்லை இன்னும் வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னத வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டில்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறவையான வார்த்தைகள் உபயோகிச்சிட்டு இருக்கிற இந்த சேனல்ஸ் பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏத்துக்க மாட்டோம் எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொல்ல சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தே நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்க கிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா இல்ல அது தேர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம் அதனால எங்க முதல்ல வந்து சொல்லுங்க உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம் மீடியாக்கள் கிடையாது பொது சமூகமும் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்து இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு சொல்றதுல எந்த தவறு இருக்கிறதா எனக்கு அழைக்கிறது என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு தெரியல என்ன தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசல என்ன எக்ஸாக்ட்லி அதனால எங்களுக்கு தெரியல

நான் தவ செஞ்சு எங்கள்ட்ட ஒரு வேண்டுகிறேன் பொதுக்குழு நடந்திருக்கு பொதுக்குழு சம்பந்தப்பட்ட நாளான கேள்விகளை கேளுங்க கேளுங்கப்பா தமிழர் ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதோ தேவையில்லாத

இல்ல தம்பி நான் சரி பில்டிங் போயிட்டு இருக்கேன் நல்ல போயிட்டு இருக்கேன்

இப்போ வந்து ஜனவரி லோன் சாங்க்ஷன் ஆச்சு திரும்பிங் தொடங்க நாலு மாசம் ஆச்சு ஏன்னா போட்டுதான் ஆரம்பிக்க முடிஞ்சு ஏப்ரல் மேலே ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம் இப்போ அஞ்சு வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸ் பழைய ஸ்ட்ரக்சல் இன்ஜினியர் கொண்டு வருது பெரும்பாலா இருந்துச்சு பேசி சில பேர் வந்து சில பேர் வரல அப்படிங்கிறப்ப புது ஆட்களை நியமிச்சு பேங்க் உள்ள வந்து பேங்க் சட்ட விதிகள் கேட்ட மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கறோம் அந்த எல்லா விஷயமும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளிக்கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதா இப்ப திட்டமா இருக்கு ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அவங்க கொடுத்திருக்க டேட் மார்ச் மார்ச் குள்ள முடிச்சிடும் சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்கான எவ்வளவு செலவு குறைக்க முடியும் எவ்வளவு வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கும் கண்டிப்பா

அதான் அவங்க மார்ச் தான் கொடுத்திருக்காங்க ஆமா சொல்லிருக்காங்க எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்கு ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் இப்ப கமல் சார் வெளிநாட்டு போயிருக்காங்க வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து பேசுவோம் அடுத்து ரஜினி சாரை மீட் பண்ணணும் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறதா அது ஒரு முயற்சி ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது அது கமல்சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அதுக்கு சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நீங்க தொடரும் அதுக்கு ஒரு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும் அதாவது வந்து குறிப்புகள் பத்து டிமாண்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க அதுக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்ட் கலந்துரையாடி ஒரு முப்பத்தி ஏழு

இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது இந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்குது தேவைகள் வந்துட்டே இருக்கு அத ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கும் ஆனா நாங்க ஒரு விஷயம்னு போய் நிக்கும்போது அவங்க உடனே

இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை ஏன் அவங்க நாங்கள் உள்ள வந்தது நீ வந்து எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம் போகணும்னு கோர்ட்டு மூலிமா கேஸ் போச்சு அதன் மூலியமா அவங்க வெளியே போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும் திருப்பி இப்போ கேட்கறதுனால சொல்கிறேன் பாக்கியராஜ் சார் வந்து திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பாக்யராஜ் கூட சேர்ந்த ஒரு இரண்டு உறுப்பினர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாரையும் அண்ணன் முன்னாடி எல்லாரும் என்ன வாங்க இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்வைட் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே அப்படி இருந்து நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மீனா வச்சு